Hi friends, இன்றைக்கி வீடியோவில் ஒரு சூப்பரான ஹெல்த்தியான ரெசிபி தான் வந்து பார்க்க போகிறோம். மழை குளிர் டைம்லலாம் வந்து இந்த மாதிரி கஞ்சி வச்சு சாப்பிட்டோம் அப்படின்னா ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும் சுட சுட சாப்பிட்றதுக்கு. வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். இது வந்து குக்கரில் தான் செஞ்சு காட்ட போகிறேன். ஒரு கப் அளவு பச்சரிசி எடுத்திருக்கேன். பச்சரிசிக்கு பதிலாக சாப்பாட்டு அரிசி, அப்படி இல்லைன்னா சிகப்பரிசி இருந்துச்சுன்னா கூட எடுத்துக்கலாம், நல்லாயிருக்கும். ஒரு கப் அரிசிக்கு அரை கப் அளவு பச்சை பயிறு எடுத்திருக்கேன். பச்சை பயிருக்கு பதிலாக கருப்பு உளுந்து சேர்த்து கூட இந்த கஞ்சி பண்ணலாம். நான் வந்து எங்கள் அம்மா எப்படி பண்ணுவாங்களோ அதே மாதிரியே வந்து செஞ்சு காமிச்சிருக்கேன். இது ரெண்டையும் வந்து நல்லா 2-3 டைம் கழுவி எடுத்துக்கலாம். கழுவி எடுத்துகிட்டு இது கூட வந்து ஒரு 5-6 பல் பூண்டு சேர்த்துருக்கேன். பூண்டு வந்து இன்னும் கொஞ்சம் கூட அதிகமாக சேர்க்கணுனாலும் சேர்த்துக்கலாம், நல்லாயிருக்கும். கொஞ்சமாக மட்டும் வெந்தயம் சேர்த்துக்கலாம், ஒரு 1/4 ஸ்பூன் போல். இது கூடவே அரை ஸ்பூன் அளவு ஜீரகம் சேர்த்துருக்கேன். இப்போ இந்த கஞ்சிக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். அரிசியும் பருப்பும் சேர்த்து 1.5 கிளாஸ் அளவு இருந்துச்சு. ஒரு 5 கிளாஸுக்கு கூடயே வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி கொஞ்சம் அதிகமாக இருந்தால் தான் கஞ்சி சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ இதை அடுப்பில் வச்சுட்டு கஞ்சிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு குக்கரை மூடி ஒரு 4-5 விசில் வச்சு எடுத்துக்கலாம். நல்லா குழைவாக வெந்து வரணும். ஊரில் அம்மா வீட்டில் இருக்கும்போது அம்மா வந்து வாரத்தில் ஒரு டைமாவது வந்து இந்த கஞ்சி வச்சு கொடுத்துருவாங்க. பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு பண்ணுவாங்க. அதுவும் விறகு அடுப்பில் பண்ணி கொடுப்பாங்க. ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இதில் வந்து பூண்டு, ஜீரகம், கீரை எல்லாமே சேர்த்து பண்ணியிருக்கிறதுனால டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். உடம்புக்குமே வந்து அவ்வளோ நல்லது. இப்போ கஞ்சி ரெடி ஆகிறதுக்குள்ளே ஒரு பருப்பு துவையலும் எப்படி பண்ணுறதுன்னு டக்குன்னு பார்த்துடலாம். நான் வந்து பாசிப்பருப்பு தான் எடுத்திருக்கேன். இதை வந்து நல்லா வாசனை வர்ற அளவுக்கு வறுத்து எடுத்துக்கலாம். பாசிப்பருப்புக்கு பதிலாக துவரம் பருப்புலையும் இந்த துவையல் வந்து பண்ணலாம். இது கூடவே காரத்துக்காக 2 காஞ்ச மிளகாய் சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்துருக்கேன். பருப்பு வந்து நல்லா வறுபட்டதும் ஒரு பல் பூண்டு சேர்த்துட்டு கொஞ்சமாக தேங்காய் துருவலும் இது கூடயே சேர்த்து லைட்டாக வறுத்துக்கலாம். நல்லா வறுபட்டதும் ஒரு சின்ன துண்டு மட்டும் புளி சேர்த்துக்கிறேன். இது நல்லா கலந்து விட்டுட்டு இதை வந்து ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடலாம். நல்லா ஆறுனதுக்கப்புறமா அரைச்சி எடுத்துக்கலாம். கஞ்சியுமே வந்து நல்லா வெந்து வந்துடுச்சு. இதை வந்து நல்லா கலந்து விட்டுடலாம். உங்ககிட்ட முருங்கைக்கீரை இருந்துச்சு அப்படின்னா நல்லா கொழுந்து கீரையை எடுத்துக்கோங்க. நல்லா கழுவிட்டு இந்த ஸ்டேஜில் இது கூட சேர்த்து அடுப்பில் வச்சு கொஞ்சம் நேரம் வேக வச்சுருங்க. லைட்டாக வெந்ததுக்கு அப்புறமா கடைசியாக வந்து தேங்காய் பால் சேர்த்துக்கோங்க. தேங்காய் பால் சேர்த்துட்டு கொதிக்க வைக்க வேணாம். என்கிட்ட வந்து முருங்கைக்கீரை கிடைக்கல, அதனால் வந்துட்டு தேங்காய் பால் அப்படியே டைரெக்டாக சேர்த்துக்கிறேன். இதில் தேங்காய் துருவலும் வேணும்னா கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க, அதுவும் நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. அவ்வளோதான், சூப்பரான கஞ்சி வந்து ரெடி. இது வந்து வாயு கஞ்சின்னு சொல்லுவாங்க. இப்போ துவையில் அரைச்சி எடுத்துக்கலாம். இதில் வந்து தேவையான அளவு உப்பு சேர்த்து கொஞ்சமாக மட்டும் தண்ணி சேர்த்து நல்லா திக்காக கொர கொரப்பாக வந்து துவையில் அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த கஞ்சி கூட வந்து தேங்காய் துவையல் வச்சு சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும், இந்த மாதிரி துவையலும் நல்லாயிருக்கும்.
இப்போ கஞ்சியும் துவையலும் சூப்பராக வந்து ரெடியாக இருக்குது. குளிர் மழை டைமில் உடம்பு சரியில்லாத நேரத்துலலாம் இந்த மாதிரி சுட சுட கஞ்சியும் துவையலும் வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். உடம்புக்குமே ரொம்ப நல்லது. கண்டிப்பாக நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Bye friends.